Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பிசியில் வந்து நம்ம இந்த projector வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பிசியில் வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிளை வந்து கனெக்ட் பண்ணுங்க. ஸோ நான் பின்னாடி கனெக்ட் பண்ணியாச்சு. இன்னொன்றுக்கு வந்து projector இருக்குது. ஓகே, இப்போ வந்து ப்ரொஜெக்டரோட பவர் கேபிள் இருக்குல்ல, கனெக்ட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ projector ஆன் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஹெச்டிஎம்ஐல வந்து பிசியில் கனெக்ட் பண்ணி இதில் கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ லைட்டாக தூக்கிக்கிறேன், ஏன்னா வந்து projector ஒயர் வந்து ஷார்ட்டாக இருக்குது. ஓகே, மாட்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பிசியை வந்து நம்ம ப்ரொஜெக்டரில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. அதை சேர்த்து கனெக்ட் கூட பண்ணிட்டோம். So very simple method. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, நான் projector ஸ்க்ரீனில் பார்க்க, நான் பிசியோட ஸ்க்ரீனில் பார்க்கல. நான் இங்கே கூட வந்து என்னால் ஓப்பன் பண்ண முடியும், என்ன பிசியில் கூட பண்ணுறது. ஸோ என்னால் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் பண்ண முடியும். அது மட்டும் கிடையாது, நான் எதாவது கேம்ஸ் இல்லை படம் எதாவது பார்க்கணுன்னு இருந்துச்சுன்னா நான் பிசியில் ஸ்க்ரீன் இல்லாமல் நான் பெரிய ஸ்க்ரீனில் கூட பார்க்க முடியும். ஓகே கைஸ், ஸோ அவ்வளோதான், வெரி சிம்பிள். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு என்ன தேவைன்னா ஒரே ஒரு ஹெச்டிஎம்எல் கேபிள் மட்டும் தான் தேவை பிசி டு projector இருக்குது. அப்படியே வந்து நீங்கள் projector வாங்குற வேண்டி இருந்துச்சுன்னா projector வந்து ஹெச்டிஎம்எல் கேபிள் இருக்கும், அதே சேர்த்து சப்போர்ட்டர் உள்ளதாக இருக்கணும் பிசிக்கு உள்ளது. ஏன்னா வந்து சில ப்ரொஜெக்டரில் வந்து ஹெச்டிஎம்எல் கேபிள் இருக்குது, அது சம்டைம் வந்து பிசிக்கு சப்போர்ட் ஆக மாட்டுது. ஓகே, ஸோ அதுவும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.